மீனை வந்து பொறிக்க போகிறோம். இவனை பாருங்க, அது முள் இருக்காது, இதுவும் உயிரோடு தான் கிடக்கான். எவ்வளோ வித்தியாசமாக இருக்குண்டு. இப்போ குளு குளுன்னு ஒன்று இருக்கும், கண்ணாடி மாதிரியே இருக்குங்க. அயலை அயலை மீன். இது வந்து வரி இறால், சூப்பராக இருக்குங்க. இறால் பொரியலும் போட்டுடலாம் போலயே. விழுக்கு விழுக்குன்னு ஓடுதா. சொறி வேற தடுக்கு வேற, புட்டு வச்சு தருவோம், கரும்பு எடுத்துரும். பொரியல் தான். மீன் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ள தான் ஓடும். பயங்கரமாக அமுக்கும். ஆ இப்போதான் தண்ணி ஓடுது. மொத்தமாக கெட்டு எல்லாம் சமாளிக்க முடியாது. எல்லாம் ஓடிட்டு பத்தியில ஓட்டுற வழியா பல வகையான மீன் இருக்கும். மத்தியில் ஒட்டிட்டு இருக்குன்னு தெரியுமா அந்த சுண்ணாம்பு? இதனாலதான் அதை வந்து சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் வந்துட்டு துண்டை கட்டிட்டு மகாராஜா மசாலா படி தான் போடுறாங்க. சூடாக இருக்க பாருங்க. உப்பு கரெக்டாக இருக்கா? புதிப்புக்காரன் மீன் கருவாடு. கருவாடு செமையாக இருக்குண்ணே. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் கடலுக்கு வந்து மீனை பிடிச்சோம். மீனில் மீன் பிடிக்கண்டா கொஞ்சம் போல் பிடிச்சிட்டோம். பாதி வலை வந்து பிஞ்சிட்டேங்க. இப்போ போகும்போது என்ன பண்ண போறோம்னா மீனை வந்து பொறிக்க போகிறோம். என்னென்ன மீன்லாம் பொறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன், நீங்கள் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருப்பான். உயிரோடு வந்து இருப்பாங்க. எப்படி இருப்பான்னு மட்டும் பாருங்களேன் ஒவ்வொரு மீனையும். ஏழை இவனை பாருங்க. இவன் வந்து சாவாழை மீன் சொல்லுவோம். சில இடங்கள்ல வந்து சுண்ணாம்பு வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பார்க்க பல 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 பலன்னு இருப்பான். சூப்பராக இருக்கும். நம்ம இதை வந்து இதை தான் போட்டு வெட்டி பொறிக்க போகிறோம். இந்த மீன், இந்த வாழை மீனில் வந்து இது இருக்காது, முள் இருக்காது. இதை பாருங்கள், கண்ணெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். கண் உடம்பு எல்லாம் கலரு இது வந்து வித்தியாசமாக இருக்குங்க இந்த சாவாழை மீன். அடலை கொண்டாங்க. இது வந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடலாம். இது வந்து அடல். இதுவும் உயிரோடு தான் கிடக்கான். நாக்கு மீன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து அடல். இது வித்தியாசமாக இருக்குது. நண்டு பாருங்க. இது என்ன அழகு ராணியா? அழகு ராணி தானே இல்லையா? இந்த நண்டை பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குண்டு. இது நண்டுங்க, வேறு எதுவும் இல்லை, நண்டு தான். பார்க்க பயங்கரமாக இருக்குல்ல. இதுக்கு மேலே தான் கால் இருக்குது பாருங்க, ரெண்டு கால். இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று இருக்குது. முன்னாடி வந்து கடிக்கால், இது வந்து கடிக்கால். வித்தியாசமான நண்டுங்க. அட அட கடிக்க வர்றதை பாருங்களேன். ஆ கிடக்கட்டும் அதுலேயே. வாங்க வேறு மீனெல்லாம் காமிக்க. மீன்ல ஊலி, ஆமாம், பாறைக்குட்டி, இறால் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ குளு குளுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க. தடுக்கல் கம்மியில் தடுக்கு இங்கே பாருங்க, தடுக்கு. இது எல்லாமே தண்ணியில் வந்து தடுக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து பார்க்க குளு குளு குளுன்னு இருக்கும். ஒரு நொங்கு எப்படி இருக்கும், ஜெல்லி பீஸ். இதுக்கு ஒரு ஜெல்லி பீஸ், இது ஒரு வகை. இதை வந்து நாங்கள் தடுக்குன்னு தான் சொல்லுவோம். பார்க்க கண்ணாடி மாதிரியே இருக்குங்க, விழு விழு விழுன்னு இருக்கும்.
இங்கே ஒரு அயலை பாருங்க, உயிரோடு கிடக்கான். அயலை அயலை மீன் ஏடி திட்டிக்க திட்டிக்க அது விடிய காலையில் என்ன மணி எத்தனை ஏழு தான் இருக்கும். சூரியன் தான் தான் கிளம்புது. கடலை விட்டு மேலே தான் கிளம்பி நிற்கும். மணி ஏழு தான் இருக்கும். இறாலை பாருங்க. இது வந்து வரி இறால், இது வந்து வெள்ளை இறால். இல்லை குத்து என்னது லாங்க பாருங்க. ஓட விடல, கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி விடல, கடிக்காது விடு, கடிக்காதுன்னு சொல்லிட்டு காலை எடுக்கிறேன்னு வேறு அயலை ஓடிட்டு கிடக்கும். நான் பருவட்டு மீனெல்லாம் இங்கிட்டு இங்கிட்டு தனித்தனியாக எடுத்து போட்டுட்ருக்கேன். சட்டை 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 சட்டங்குது. எப்படி சூப்பராக இருக்குங்க. வெட்டி பொரிப்போம். அடுத்து அடுத்து மீன் போட்டுக்கிறோம். நெத்திலியா? நெத்திலி சாலையுமா? ஏ அப்போ பரவாயில்லையே. இங்கே போகிற விளாங்கு ஒரு ஆள் வெடிச்சு வெடிச்சு விட்றான் தலைவன். நல்லா கிடக்க இறால் இறால் பொரியலும் போட்டுடலாம் போலையே. இப்போ பார்த்தீங்களா, இதெல்லாம் வரி இறால் மீன், எல்லா மீனும் உயிரோடு தான் ஓடிட்டு இருக்கு. பாருக்கட்டி ஓடி. இதுதாங்க தடுக்குங்க பாருங்கள், எத்தனை தடுக்கு இருக்குது பார்த்தீங்களா. நான் அப்படி எடுத்து எடுத்து மேலே போடுறேன். விழுக்கு விழுக்குன்னு ஓடுதா? தண்ணிக்குள்ளே பார்க்க தண்ணியும் இதுவும் ஒன்று போல் இருக்கும். நம்ம வந்து நம்ம மேலே படும்போது தெரியும். அதுக்கப்புறம் கண்ணாடி போட்டு பார்த்தா மட்டும்தான் இது இந்த தடுக்கு வந்து தெரியுங்க. இல்லை தண்ணிக்குள்ளேருந்து பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இது ஃபுல்லாமே தடுக்கு தான் நமக்கு வந்தது. மீனை காணும். தடுக்கு வந்த நேரத்துக்கு மீன் வந்தால் தான் கூட ஜாலியாக இருக்கும். இந்த நீங்கள் ஒரு ரூபா மிட்டாயில் வாங்கி தின்னு தெரியுமா? நீங்கள் இப்போ தின்றுவீங்க, அதில் வாங்கி ஓரத்தில் நான் எடுக்கேன் பார்த்தீங்களா. அதுதான் தடுக்கு. கையில் பிடிச்சாலே ஃபோர்ஸாக பிடிச்சாலே இதாயிரும். ஐயோ கீழே போட்டுட்டீங்க. இது செல்லு டப்பா. இது வந்து சொறி சரிங்களா. சொறி வேறு தடுக்கு வேறு. ஏன்னா எல்லாமே ஒரே வகை தான். தடுக்கு வந்து அரிக்காது, இந்த சொறி வந்து அரிக்கும். இது வந்து செ செல்லி பீஸ் தூக்கி போட்டு எல்லாம் இந்த லாங்க பாருங்களேன், மசங்கிட்டான் தலைவன். இன்னொரு விலாங்குன்னா கடிக்காது, இது கடிக்கும். அதனால தான் பார்த்து பார்த்து பயந்து தூக்குறேன். இது வந்து தொண்டை மீனுங்க. இந்த தொண்டை மீன்லாம் முதல்ல வந்து எங்கள் அம்மாலாம் போய் புட்டு வச்சு தரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் தொண்டை மீன் புட்டு. அவ்வளோ அருமையான ஒரு மீனுங்க தொண்டை. கலரை பற்றி இல்லை, வேற மாதிரி. நாங்களாம் இப்படி பிடிச்சி இப்படி சமைக்கணும். இன்னைக்கு பொரியல் இருக்கு. இவெல்லாம் வெளுத்துருவேன் இன்னைக்கு. இப்போ ஒரு சாவாலை வந்திருக்குங்க. இதை பாருங்களேன். நான் அப்புறம் உங்களுக்கு பக்கத்தில் காமிச்சது தெளிவாக இருக்குமா இல்லையான்னு தெரில. நான் இப்போ காமிக்கேன். இவன் வலையில் வந்தாலும் என்ன பண்ணான் தெரியுமா? இந்த பல்லை வச்சு வலையை ஃபுல்லாக கரும்பு எடுத்துரும். பயங்கரமான ஆள். எதுக்குடா இந்த வலையில் மீன் வருது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்மளை வந்து கடுப்பேற்றிடுவான். ஏன்டா இதோட பல்லு வந்து பயங்கரமாக இருக்கும். அது போக இந்த மேலே உள்ள ரெக்கையெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடிப்பாங்க. பார்க்க எப்படி இருக்கும் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா கட்டிப்பான் தலைவன்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அங்கே பிஞ்சு வருது.
பிஞ்சு ஓடியுது, பிஞ்சாருது. அட கடவுளே,
சேர்னால இழுத்துட்டு போல என்ன.
அப்படியே தான் இருக்கும் போல்.
அது முடிச்ச போடு, அதில் பிய்ய தானே செய்யும்.
கடல்களை போகும்போது அழகாக விடும். இன்றைக்கி பொரியல் தான், இவனை தான் பொரிச்சு எடுக்கிறது. உங்கள்கிட்ட வரும்போது இந்த கலர் இருக்காது,
இன்னைக்கு தான் புரியல.
இதுதான் பொரியல். ஓட்டும் போது எப்பவுமே வெட்டிடணும் தலையணை. தடுக்காக இருக்கனால எங்களால் அந்த மீனை தூக்க முடியல. நாங்கள் என்ன பண்ணுறோம், மீன் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ள தான் விட்றோம். பாருங்கள் எவ்வளோ மீன் ஓடுதுன்ட்டு, எவ்வளோ மீன் சரிஞ்சு அது பாட்டில் கடலுக்கு போகுது. அந்த அந்த பண்ணா போயிட்டு விட்டுரு விட்டுரு விட்டுரு, வர்றதை மட்டும் தூக்கு. சாவலை
என்ன போயிடுச்சு விட்டு
தடிக்க மட்டும் அப்படியே ரொம்ப இழக்காத, கீழே மீன் செத்து இருக்கு, அந்த மீன் எடுத்துருவான்.
ஆ
தூக்கு லேசா இழக்கு, தடிக்க மட்டும் போட்டு.
இந்த மாதிரி செம்பா எவ்வளோ மீன் வாங்கி வச்சிருக்க?
பாருங்க எவ்வளோ மீன் அப்படியே தண்ணிக்குள்ள விட்டாச்சுன்னு.
எப்படா வெளியே தடிச்சு போட்டுண்டா.
என்ன முடிக்குமா?
ஹோட்டலு
அம்மா
ம்
ஆமா, முடிச்சு உள்ள தூக்கி அடிச்சிருவான் பாரு.
அடி கொஞ்சம் போல தானே இருக்குது. தடுக்குனால எவ்வளோ மீன் நாங்கள் தண்ணிக்குள்ள விட வேண்டியது சும்மா மாறிக்கால்.
சரி ஐயா மாமா
அதான்
இதுக்கு வந்துடா.
என்ன வாட்டருக்கு என்ன அது
அந்த கச்சாங்கிட்ட மடிக்கல போய் போயிடாமடா. என்ன
அது ரொம்ப ஒரு பீத்தல் இருக்கணும் அப்படியே வைக்கணும்.
பீத்தலை ஒடுக்கு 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 கட்டணும் ஒடுக்கு.
ஒடுக்குனா தடுக்கும் போகும். ஒடுக்கி நெருக்கி வைங்க.
வரும்போது தான் கண்ணுக்கு முன்னாடி பீத்தலை பத்தி போயிருந்துருக்கு. பீத்தலை அடங்க
அதில் பிறக்கி போட்ட மீன்
இங்கிட்டு உள்ளது கிடந்து பிறக்கப்பட்ட மீன் அசலே பட்ட அசலே இருக்கு.
ஒரு அட்டா அட்டா
பீத்தலை முடிக்காதானே.
இங்கிட்டு போட்டு
இந்தா கையில் வச்சு குடிக்கிறோமா?
இதில் வச்சு கட்டு அகட்ட.
எடுத்து ஆ ஆ கையில் வச்சு ஒரு ஆள் பிடி போடு.
கொஞ்சம் ஒரு அட்டா காச்சா.
இரு ஆட்டோ எடுக்க. பயங்கரமாக இது வழுக்குங்க. கச்சா அப்படி மொத்தம் சேர்த்து பிடி. இந்த கிட்ட மீன் கிடக்கு, பருவட்டி மீன்
தண்ணி ஓடிடு மாமன்டா.
இந்த கிட்ட கிடக்கு.
கிளம்பு காலுக்கு நிறைய ஓட்டை இருக்கு.
ஆ அந்த ஓட்டையை தூக்கி விடு. தடுக்குனால தண்ணியை ஓட மாட்டேங்க பார்த்தீங்களா? நம்மளோட பயங்கரமாக அமுக்கும், பெரட்டி விட்டுரும் தலைவன். ஏதோ வாழையில போயிடாமல இந்த சைடு வாழை கிடக்கல,
இப்படி
கட்டைன்னு காலுக்குள்ளே தான் பார்க்கணும். இறால்லாம் போயிடாம போட்டு இறால் இன்னும் கொஞ்சம் கலப்பு.
கிளப்புறது இங்க பாரு, இதுல கிளப்பணும்.
ஆ இது கலப்பு. ஆ அவ்வளோதான் ஓடிடுது. ஆ இப்போ தான் தண்ணி ஓடுது. இதில் எங்களுக்கு ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையிலேயே தண்ணி ஓடணும். இல்லைன்னா அவ்வளோதான், பெரிய ஒரு சிக்கலாயிரும். நல்லா நெறிஞ்சு ஓடுது பாருங்க தண்ணி. இப்போ கெட்டு மொத்தம் கசிக்கு போக வேண்டிய எந்திரி போ, மொத்தமாக கெட்டு.
ஒழுக்கு ஒழுக்கு கிட்ட ஒழுக்குண்டா.
நீ மொத்தமாக கட்டினா மட்டும் சமாளிக்க முடியும், இல்லை சமாளிக்க முடியாது. பாரு, கொஞ்சம் மீன் தான் இருக்கு. அதுக்கு நாங்கள் என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்களேன். மொத்தம் சேர்த்து கட்டல, விட்டுறாத, கட்டு, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இது தண்ணியே இல்லை பார்த்தீங்களா, எல்லாம் ஓடிட்டு பார்த்தீங்களா ஓட்டுற வழியா. தண்ணி கிடச்சுன்னா அங்கிட்டு பெரட்டிக்கிட்டே கிடக்கும். தூக்கு, கூடி தூக்கு, அணி தூக்கு. கொண்டு போய் இதில் மீன் பாருங்க, பல வகையான மீன் இருக்கும். கொண்டு போய் அணித்து கொண்டு போ, அணித்து சொட்டிரு. என்ன பைட்டில் அன்றைக்கே வாங்கி போட்ட என்ன பைட் அப்படியே கிடக்கு. கடல் மேலே ரன்னிங்கில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது வந்து சூப்பரான ஒரு சமையல் சமைக்கலாம். வாங்க, நீங்களும் வந்து சாப்பிடலாம் கண்டிப்பாக. ஏன்னா கரை மீனை மீனை பொரிச்சிட்டு கரைக்கு வருவோம், அப்போ சாப்பிடலாம் சரிங்களா? வாங்க, மீனை தான் வெட்ட போகிறோம். என்னென்ன மீன்லாம் கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் காமிச்சிட்டேன்.
ஏய் முட்டை இடுப்புல கத்தி இருக்கா?
இது வந்து வாழைங்க. வா இந்த வாழை வந்து முள் வாழை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து முள்ளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இந்தா இருக்குது பாருங்க, அண்ணன் வந்து வெட்டிட்டு இருக்கா. இது வந்து முள் வாழை நல்லா இருக்கும். நம்மளுக்கு புட்டுக்கு குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ செமையாக இருக்கும். இவனோட பல்லையும் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வாழை பார்த்தீங்களா பல்லு, அதே மாதிரி தான். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா பல்லு, ரொம்ப மாதிரி இருக்கும்.
ரொம்ப சாந்தம்.
இன்னொரு இன்னொரு இதை இன்னொரு கத்தி வச்சு வெட்டுங்கண்ணே. ரெண்டு மூணு பேர் வெட்டி சரசம் வெட்டிடலாம். இன்னொரு கத்தி கிடக்கா இப்போ அங்கே கிடக்காப்பா. அவ்வளோதான், துண்டுலாம் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்கும். இல்லையா வேறு கத்தியே இல்லையா? இது வந்து நாக்கு மீன். இந்த நாக்கு மீன் தான் வெட்டிட்டு இருக்கோமோ.
முட்டை கத்தியடா.
இது வந்து சாவாழை மீன். மண் இருந்துச்சுன்னா அந்த வாழை பிடிச்சி இழுத்துடலாம். இந்த கட்டுச்சில்லு ஆ இழுத்தாச்சு பாருங்க, அப்படி உறிஞ்சிட்டு போயிட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான். மேலே வந்து சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், வலு வலுன்னு இருக்கும். அதை மட்டும் லைட்டாக மட்டும் நீங்கள் சுரண்டிக்கோங்க. இந்த நாங்கள் சுரண்டி எடுத்து வச்சு பாருங்க. அப்படி கத்தியில் காமி, என்னென்ன கத்தியில் ஒட்டிட்டு இருக்குன்னு தெரியுமா அந்த சுண்ணாம்பு?
நாளை உரிப்புமா வேணாமா?
உரி உரி
உரிச்சிருங்க, இறால்லாம் உரிச்சிருங்க, பொறிக்க தானே எல்லாம். மீன் காணுமால?
போதும் போதும்.
ஆ
நேத்து கனவா
என்ன திட்டிங்க என்ன கனவா?
கட்டையில் பிடிச்சி விட்டோம்.
ஆ
கட்டையில் ஒரு கணா பிடிச்சி மடியில் ஒரு கணா.
மடியில் இருந்துச்சா?
போட்டு அழகாச்சு.
இங்கே பாருங்களேன் இந்த சுண்ணாம்பை கையில் கட்டினேன். இதுதாங்க அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்குது. இதனால தான் அதை வந்து சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. வலு வலு வலுன்னு இருக்கும். ஆ இது திருநூறு மாதிரி இருக்குண்ணே. இது அந்த அயலை மீன். அது இந்த விட்டாச்சு. அங்கே இறால் உடச்சிட்டு வரோம். வெள்ளை இறால் தான் இது. மாஸ்டர் வந்துட்டாரு துண்டை கட்டிட்டுனே.
பைக்கில் வேற ஊர் கிடக்கான்னு பார்க்க சொல்ல அவனை.
எல்லாம் முடிஞ்சாச்சா? அதை பழையலாமா? மேவல இருந்து பேஞ்சிட்டு வரீங்களோ?
கத்தி கத்தியா இருக்கணும். ஒரு கத்திரா இந்தா
இவ்வளோ கத்தா
இந்த அருக்கு பாரு, கத்திய பாரு, எத்தனை கத்தி இருக்குன்ட்டு. ஏ அப்பா, வெட்டு சர சரன்னு அப்போ உட்காந்து வெட்டு. நாலு பேர் சேர்ந்து இங்கிட்ட நவுட்டி செல்வா, கீழே மேலே விழுந்துடாம இங்கிட்ட நவுட்டி. அல்ல ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மீன் எடு. கட்டிச்சு இழுத்துட்டு ஒரு சைடு லைட்டாக வந்துச்சுன்னா இந்த சாக்கு பையில அரிசி சாக்கெல்லாம் உருவம் தெரியுமா, அதே மாதிரி இதை உருவிடலாங்க.
வரமாட்டேன்டா.
லைட்டாக வெட்டி விட்டுக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த வந்துட்டு பார்த்தீங்களா அரிசி சாக்கு உருவுறது தான் வர்ற. அதான் மண் வேணும் அதுக்கு. என்ன
வரமாட்டுக்கு போ.
வழுக்குது.
எடுத்துட்டே மண் எடுத்துட்டே இந்த அட்டிக்குள்ள கிடக்குறோம். இந்த சவதி இருக்கு பாரு. ஆ அவ்வளோதான், சும்மா தேனா இருக்கும். என்ன உருவியா? மண் எடுத்துக்கொல நல்லா. மண்ணை எடுப்பானா? சாக்கு போயிட்டு போயிட்டு உருவும்போது அழகா இருக்கும். கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டே வரும்.
அப்படியே முழுசா போட்டுருமா?
எப்படி இப்படி வா வெட்டி விடியா. முழுசா விட்டா ஒருத்தவன் தூக்கிட்டு ஓடிடுவான்.
ஓடி தாங்க.
ஒன்றும் செய்யாத ஒன்றும் செய்யாதுன்னு முடிச்சு விட்றாதா. மொத்தமாக எண்ணெய் ஊற்றி மொத்தமாக பொரிச்சிருமா எல்லாத்தையும்.
ம்
நேரமாயிரும்ல.
போட்டு வதக்கல.
வதக்கவா
அது கையை விட்டு அதே மாதிரி உட்காந்து
தின்னுட்டு அண்ணா கை வெட்டிய.
அவன் திங்கி வேலை கனவா தெரியுமா?
ம்
எப்படிக்கு அதுதானே
போடு மீனா அள்ளி போடு, அடி கூட.
ஏன்ல சொல்றேன் தேன் மலையா போட்டு.
இன்னைக்கு மீன் குடல் கிடல் எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க.
உரசு உரசு உப்புங்க. என்ன மண்டே இப்படி போட்டு
நல்லா கூடையில வச்சு ஆமா உரசிடு உரசிட்டு அதுக்கப்புறம் கழுவுவோம்.
சண்டால
மடி பிஞ்சிட்டு
அண்டை போட்டுக்கணா கொஞ்சம் வச்சுக்கணா.
அள்ளி போடு சரசன்னு.
அடுப்பை பற்ற வச்சுறேன். ஒரு ஆள் அடுப்பை அடுப்பை பற்ற வச்சுறேன். உரசிக்கலாம் ஃபஸ்ட்டு. நல்லா தேய் தேய் தேய். என்ன செவுள் இருக்குல்ல? ஆ இல்லைண்ணா நல்லா தேய். ம் உப்பு இருந்தால் உப்பு போட்டு நல்லா உரசணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மேலே இருக்கிற மாங்காய் எல்லாமே போயிடும். அதில் உப்பு இல்லை, குடல் ஒன்று கட்டக்கு.
சரியா?
ஆ அடிச்சு வைக்கணும் போல. அடுப்பு பார்த்து வச்சுருந்தேன். அதை ரன்னிங்லேயே கழுவியாச்சு மீனை. போதுமா?
போதும்.
கோப்பையில் போடுங்க. அந்த ஆள கோப்பைக்குள்ள ஒரு மண்டை கிடக்கு பாரு. யார் தண்ணியை எடுத்து போட்டுருக்காவா?
இல்ல இல்ல
ஆ போடு. கோப்பையில் மசாலா பொடி போடு. ஏன்னா அந்த கோப்பையை தான் அந்த கோப்பையில் மசாலா பொடி போடணும்.
உண்டா?
போயிட்டு கழுவிடு. மசாலா பொடி வந்து மகாராஜா மசாலா பொடி தான் போட்டிருக்கோம். போட்டு விடு சரசண்டு. எண்ணெயை மட்டும் சூடு பண்ணு, கரையை ஓடுறதுக்குள்ள முடிச்சு விட்டுடலாம். எசக்கி என்ன எசக்கிட்டு கூட இல்லடா,
ம்
மாட்டுவா.
அதான் நீ மாட்டிடலாம்ல.
லேசா வச்சிருக்கீங்க. அமைக்கிற கீழே இன்னும் உட்காரல. நமக்கு நமக்கு நேரம் வை.
நீ போடு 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 போடு. மீன் காணுமால?
ஆடு அது யாருக்கு ஆடு
ஆளுக்கு அஞ்சு பீஸ் என்ன? மகாராஜா மசாலா பொடி தான் போடுறோங்க. ஒரு மூணு பாக்கெட்டு வெளியே எடுத்துக்கிறேண்ணே. திறந்துருக்கோ ஃபுல்லா? திறந்தான் இருக்கு, இன்னும் மூடலை, அடைக்கலை.
போதுமா? என்ன போடணுமா?
சரி.
ஆ அடைச்சு நீ பத்து இந்த இது சட்டி
காணாதுண்ணே. ஏன் தண்ணி ஊத்தி
நான் கோப்பை எடுத்தா செஞ்சுக்கிறேன்.
சட்டி
லேசா ஒரு நல்ல தண்ணி ஊத்திக்கணே.
ஏன்
உப்பா இருக்கு,
வாதம் கரெக்டாக தான் இருக்கும்.
சிக்கன் பொடி உப்பா இருக்குண்ணே.
உப்பு இருக்கும்.
அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு கருவாடை போட்டுருவோம்.
கருவாடை ஆ போட்டுருவோம். ஆமாம், கருவாடை மொத்தமாக போட்டுடலாண்ணே.
அதுக்கு ரெண்டு சிக்கன் பொடியை போட்டு ராய் வைண்ணே கட்டேனே.
இந்த கருவாடு வந்து குழந்தை பத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கருவாடுங்க. இது வந்து நம்மள்ட்ட இருக்குது.
மண்டையோட போட்டுருக்கானா?
அது பொரியல் தான்.
மண்டையோட அவன் தான் போட்டான்.
மண்டையோட இருங்க, பல்லோட போட்டுருக்கான் பாருங்க.
ஆனால் அவன் ப அவன் பரசும் போது மண்டையை மட்டும் எடுத்துட்டான்.
அவனுக்கு மீன் அறிய தெரியுமா?
எடுத்து வச்சுட்டு
மீன் அறிய தெரியாத போல என்ன வரைக்கும்.
குளுக்குண்ணா இல்லடா.
ஏ கட்டேனே, பத்த சொல்லு கட்டேனே.
அவ்வளோதான்.
இப்படி
லைட்டான தண்ணி உப்பு கடை தண்ணி போட்டுக்கோ.
இல்லைண்ணே தீப்பி விடு செம்பா தீப்பி
கடை தண்ணி கடை தண்ணி ஊற்று.
அச்சு போ மாமா.
இருக்குல்ல.
ஏற்கனவே இந்த இதில் வந்து உப்பு இருக்குங்க.
வா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. டக்குன்னு பார்த்தா வையே.
இல்ல தீப்பிடி தானே?
அதுல இருக்கு பாரு இப்படி.
ஆ இல்ல சாரத்துல அந்த சாரத்துல
சாரத்துல பாரு. அதெல்லாம் ஆத்துல இருக்கு. இந்த போதுல மீன் ஏறி மீன் ஏறி போய் பார்த்தியா?
அது அவன் பார்த்த வேலை தான், எசிக்கு தான்.
ஆ நான் தானே மீன் ரொம்ப தெளிவாக வெட்டுவேன். இந்த மாதிரி
அப்பம்லாம் இந்த இருக்கு, அங்க போயிட்டு சவுத்துக்கிட்ட போயிட்டு.
பூச்சி எடுத்தாங்களாம் பூச்சியோட போடுத்தாங்க. இது
பூச்சி பூச்சி உள்ளே இருக்கு பாருங்க.
எஸ்கே தின்னு
இது வந்து பூச்சிங்க.
ஏ நல்லா தான் இருக்கும். ஐ
சார் மீன் அழிய தெரியணும்.
பாத்தியா?
ஆ வாடகை
போட்டோம். இப்போதான் மணக்குதுன்னு பார்த்து.
கருவாடு கருவாடி மூடு.
கரண்டி உள்ளே நினச்சி பாரு. கரண்டி எடுக்கலையா?
கரண்டிலாம் இல்ல.
கரண்டி இருக்கு, நான் எடுத்துட்டு வந்தேன் வீட்டில் இருந்து.
மொட்டையா கரண்டி எடுத்துடா உண்டு.
தண்ணி கேன் சைடில் இருக்கும்.
பார்த்தேண்ணே.
காலை போடுங்க, காலை
போயிட்டு அஞ்சு மணி எடுத்துட்டு வரலாங்க. கேட்க முடியாது.
ஆஞ்ச முடி கேட்டாங்களா? ஏன் ஆஞ்ச முடிக்கு போன அடிச்சு கேட்டு பாரு அவனுக்கு. காரம் வீட்டுக்கு போட்டாச்சு பாருங்க. அதுக்குள்ளே போடுறான். காரம் வெந்துட்டு எடுத்து கையில் கொடுத்துரு. மீனே வந்துட்டு. அது எங்கன்னா தானே கரெக்டாக வேண்டாமால?
அது வெந்துருச்சு எண்ணெயில.
நீ தண்ணிகள்னாலும் போட்டுருவானே.
சரியானு சொன்னா எங்க கேட்குறாங்க இங்க.
இது சூடாக இருக்க போதுண்ணே.
சரியான சூடு.
ஆ சரியான சூடுன்னு சொல்லிட்டு ஒரு உனக்கு ஒரு ஆள் அவனுக்கு ஒரு ஆள் எடுத்துட்டான் பாரு. வேறு ஆள் எடுத்துங்கிறது. உப்பு கரெக்டாக இருக்கா? மீன் வந்திருக்கணும்ல, நான் எடுண்ணே. அந்த காரம் அதை லைட்டாக மூடி மூட விட்டுருண்ணே.
என்ன வழி விடுறா உள்ளக்கா?
அது காரா மட்டும் மூடி வைண்ணே.
எண்ணெயில ஓடுது மீன்.
எண்ணெயில் போடுதுண்ணே. இது வந்து நம்மளுடைய காரா கருவாடு.
அதை காலில் பிடிச்சி
தஞ்சட்டியா இன்னொரு கோப்பண்ணே. ஆளுக்கு ஒரு கோப்பை எடுத்துட்டீங்க. இல்லை எனக்கு ஒன்றும் புரியலை.
சிவாய் திறந்துடா. ஓடி இருக்கிறாலே திறக்கவே நம்ம அது மாம்பத்தில் ஆயிடுச்சு.
அங்கிட்டு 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 கிளம்புனேன்.
அப்படி விட்டு அதை மாதிரி தான் ஏற்றுவது. இந்த கீழே விடு அள்ளி.
இதில் அள்ளி ஊற்று கஞ்சி.
ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் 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 கொஞ்சம். ம், தண்ணி தான் வந்துருக்கு. ஓகே போதும். மீனை பாருங்க, அப்படி பொரிச்சு எடுத்துருக்கோம். இதெல்லாம் வெங்கன மீன். முள்ளா இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாவாழை மீன்.
விட்டுருச்சோ.
கருவாடு நல்லா இருக்கா? அந்த கடைசி எண்ணெயில் வேணா பழைய கஞ்சி, மீன் பொரியல். மீன் செமையா இருக்கு, செம்ம டேஸ்ட்டுங்க மீன். அப்பா ம் அப்பா சவாலை அடிச்சுக்க முடியாது போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பயங்கர சூடு. ஆனால்
சட்டியை நிறைஞ்சு ஏடா இருடா பொரிப்புண்டா பொரிப்பா ஏன்
சூப்பரா இருக்குண்ணே.
ம் இந்தா அடிங்க.
பிச்சு காட்டினேன். லாஸ்ட் எண்ணெயில போட்டு
இந்த மீன் முள்ளாக தான் இருக்கும். ம்
உள்ளக்கப்பட்டுறாத செல்லது எண்ணெய்க்குல அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறா, அது நல்லா இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மீனெல்லாம் அப்படி மேலே உள்ள முள்ளெல்லாம் பிச்சு எடுத்துட்டு நல்லா முள்ளு தான். இறாலு ம் இறாலு
கருவாடை வச்சு ரெண்டு ரூபா
கொஞ்சம் வச்சுக்கலாம் போல.
எட்ட மீன் காணும்.
இப்படி உயிரோட பிடிச்சி உயிரோட இப்படி சாப்பிட கொடுத்து வச்சிருக்கோம். சிவப்பா சாம்பலா
மீன்
என்னது?
எவ்வளோ படக்குன்னு எந்திரிங்க.
சின்ன பயலுக்கு அடுத்து கேள்ல அவ்வளோங்க. சின்ன பயலுக்கு அடுத்து கேளு.
காரா நம்மளுடைய குதிப்பு காரல் மீன் கருவாடு கருவாடு தான். இந்த கருவாடில் வேணா ஸ்க்ரீனில் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க. குழந்தை பத்தவங்க சாப்பிடக்கூடிய கருவாடுங்க இந்த கருவாடு.
அந்த அதே
ம் கருவாடு செமையா இருக்குண்ணே.
நான் எப்படி
மீன் பொறுத்து வேற கருவாடை பொறுத்துருக்கான் போல, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
இல்லை ஓகே
ம்
அது.
அங்க உள்ள எடுத்து போட மாட்டேங்க அவனுக்கு. அவனும் தட்டை காமிச்சிட்டே இருக்கான். என்னவா அதான் மீனெல்லாம் பொறிச்சு முடிச்சு அப்படி கரையை ஓடிட்டு இருக்கோம். போயிட்டு இன்னொரு போட்டு இருக்குல்ல, அந்த போட்டை இறக்கிட்டு நாங்கள் இன்னும் மறுபடியும் கடலுக்கு வருவோம். மறுபடியும் என்ன போயிட்டு வாங்கணும் போல. என்னன்னா காலையில அந்த எண்ணெயோட ஊற்றி விட்டுறேன், நான் முடிச்சு விட்டுறலாம்ல. இனிமேல் மெதுவாக தான் பிடிக்கும் காற்றுக்கு.
கிளாஸ்.
மீனெல்லாம் பிடிச்சிட்டு ரெண்டாவது பாடும் கட கடலுக்கு போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்து ரெண்டு பாட்டிலுமே எங்களுக்கு வந்து மீனே இல்லை. இன்னைக்கு வந்து செம நட்டம். மொத வந்து நெத்திலிக்குன்னு போனோம், அப்பவும் எங்களுக்கு நட்டம் அந்த பாட்டில். இப்போ வந்து சாலைக்குன்னு போனோம், சாலைக்கும் ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லாமே நட்டமாக ஆயிடுச்சு. ரெண்டு போட்டு நட்டோம். அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஆச்சுன்னு. ஓகே, பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் போல் சூறை இப்போ வந்துச்சு. ஒரு ஒரு வட்டா போல் இருக்கும். எலிச்சூரைன்னு சொல்லுவோம், அந்த சூறையை தான் வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் ஆழத்தில் போட்டுற வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தூத்துக்குடி மீனவன் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.